Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டியூட்டி. இப்போ இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் டியூட்டி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்ன காரெல்லாம் க்ளீன் பண்ணேன். அஹ், மூணு காரையுமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்து அஹ், ஒரு காரை எடுத்துட்டு, அதாவது நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போவான் பாருங்க, அந்த பொண்ணு வந்து கார் எடுத்துட்டு சோலோவா போயிட்டு, அஹ், அதாவது வந்து இவ்வளோ நாளும் அவங்க அண்ணன் கூட தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து நான் வந்து சரி ட்ரைனிங் தான் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியாட்டு கார் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது வந்து அவங்க இப்போ கம்ப்ளீட்டாக டிரைவர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. ம், நமக்குமே வந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட் ஆயிட்டு பிப்ரவரி ம், பத்தோடி முடிஞ்சுது, ரெண்டு வருஷம் முடிஞ்சிட்டு. அப்போ நான் வந்து வெக்கேஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லி அஹ், நம்ம ஓனர் அம்மா வெளிநாட்டில் இருந்தாங்க. அப்போ நான் வந்து எழுதி அனுப்பியிருந்தேன். அப்போ அதுக்கு அவங்க வந்து எந்த ரிப்ளையுமே பண்ணலை, அமைதியாக கம்முன்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தாங்களோ பார்க்கலையோ, சரி வெளிநாட்டில் பிஸியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சரி நம்ம வந்ததுக்கப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் அமைதியாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க, வந்துட்டு பார்க்கவும் செஞ்சாங்க. அதை பற்றி நீ ஊருக்கு போன்னு சொல்லலை, போகாதன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை, ஒரு ஆன்சருமே வரல. அப்போ என்னடா இது, அப்போ மெசேஜ் ஒருவேளை பார்க்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் நினைச்சேன், மறுபடியும் இன்னொருக்கா ஃபோன் பண்ணும்போது நான் தகவல் சொன்னேன். அதாவது நீ- நீங்க வந்து நான் அனுப்பின மெசேஜை பார்த்தீங்களா, நான் ஊருக்கு போறதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டேன். எந்த மெசேஜ் அப்படின்னா வெக்கேஷன் போறது, எந்த லொக்கேஷன் அப்படின்னாங்க. லொக்கேஷன் இல்லை வெக்கேஷன் அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து ஆ இந்தியாவுக்கு போறது அப்படின்னு சொல்லி சொ- கேட்டதுக்கப்புறம் ஆ நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் பின்னாடியே ஒரு குண்டையும் தூக்கி போட்டாங்க. அதாவது இதை பத்தி என் மகன் உன்கிட்ட பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. என்ன பேச போறாரோ தெரியல, என்ன நடக்க போகுது. மகன் பேசுறதுக்கு இது என்ன இருக்கு, வெக்கேஷன் போறா இருந்தா போன்னு சொல்லணும், இல்லைன்னா இருன்னு சொல்லணும், இல்ல ரெண்டு மாசம் கழிச்சு போன்னு சொல்லணும், ஏதாவது ஒண்ணு சொல்லணும். என் மகன் பேசுவான், எனக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் அவங்களுக்கு வெளிநாட்டு போயிட்டு வந்த உடனே உடம்பு சரியில்லை தான், ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டு வந்தேன். சும்மா அதாவது ஒரு அலைச்சல்ல அப்படி ஏதாவது இப்போ சின்ன பிரச்சனையா இருக்கும். அப்போ அவங்க வந்து மகன் பேசுவான்னு சொல்லி சொன்னாங்க. மகன் இது வரைக்கும் என்கிட்ட பேசவே இல்லை. அவரை ரெண்டு தடவை நான் பார்த்தேன். ஒருவேளை இது வேற ஏதோ நடக்குது போல இருக்கு, என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல, ஒரே திகிலா இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பொண்ணு டியூட்டி இல்லைன்னொன்னே அந்த பொண்ணு கார் எடுத்துட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் எனக்கு இப்போ எந்த டியூட்டியும் இல்லை. அப்போ நான் காரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் ரூம்ல தான் இருந்தேன். இருந்ததுக்கப்புறம் அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, என்கிட்ட பேக் இருக்கு, இதை கொண்டு போய் டெய்லர் கடையில் கொடுத்துட்டு அப்படியே அங்க இருந்துட்டு நேராக சால்மியாக்கு அடிச்சு விடு, அங்க போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இப்போ வந்து நான் ஹவாலியில தான் இருக்கேன். ஹவாலியில பார்த்தீங்கன்னா அந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு, அதுக்கு ஏத்தால அந்த அச்சானி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இங்கே தான் டெய்லர் கடை இருக்கு, நம்ம ரெகுலராக வர்றது தான். இப்போ நான் வந்து காரை வந்து கரெக்டாக நான் பார்க்கிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த அம்மா கூட பாருங்க, கரெக்டாக அந்த கேப்பில் கொண்டு பார்க்கிங் பண்றாங்க. அப்படி பார்க்கிங் பண்ணும்போது நம்ம வந்து கரெக்டான கரெக்டான இடத்துல நம்ம நிப்பாட்டி இருக்கோமா அப்படிங்கிறத வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் பல வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
நம்ம இந்த இந்த மிரரும் அந்த காரனுடைய மிரரும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரே லெவலில் விட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இடது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரனுடைய மிரரும் நம்ம மிரரும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கரெக்டான பார்க்கிங்கில் தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விசுவாசமாக நம்பிட்டு இங்கேருந்து நம்ம வந்து காரை விட்டுட்டு நம்ம போகலாம். இறங்கி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம இப்போ கரெக்டாக தான் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த துணியை எடுத்துகிட்டு நம்ம டெய்லர் கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டு நம்ம வந்து எங்கே போவோம், சால்மியாவுக்கு போய் மட்டன் வாங்குறதுக்காக வேண்டி நம்ம கிளம்புவோம். வாங்க போகலாம். இப்போ இங்கே பாருங்கள், இதான் வந்து Lulu hyper market. Lulu hyper மார்க்கெட்டுக்கு அப்படியே இந்த பக்கம் உங்களுக்கு வந்து அச்சானி காம்ப்ளெக்ஸு, கிராண்ட் ஹைப்பர்லாம் இருக்குது. இது நான் மு முன்னாடி நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இங்கே தான் இப்போ போயிட்டு டெய்லர் கடையில் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த காருக்கு இடையோடி போக வேண்டிதான். சரி, இந்த கேப் கிடக்கு, இதில் போயிட வேண்டிதான். நல்லா குளிர்ந்தாப்பில் இருக்குது கிளைமேட்டு. அதாவது இந்த பக்கம் வெயில் அடிக்குது, ஆனால் நமக்கு வந்து பனி நேரங்கிறதுனால நல்ல காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்குது. பாருங்கள், பெரிய பெரிய பேண்ட்டு, டவுசரு, எப்படி எல்லாம் வந்து இங்கே வந்து மெகா சைஸில் உள்ளவங்களுக்கு கிடைக்கும் ட்ரெஸ்ஸு. இது பாருங்கள், அந்த பொம்மையெல்லாம் பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கோல்டு கடை இருக்குது. இது கவரிங் கடை கிடையாது, ஒரிஜினல் கோல்டு. இந்த கடையை பற்றி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். எவ்வளோ கோல்டு விற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்கேன். சரி, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு தான் போகணும். இப்போ கீழே போனால் கிராண்டு. கிராண்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் இதான் வந்து ஒர்க்கிங் டைம்ஸ். இந்த டயத்தில் நம்ம வந்து பொருளை பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். கிராண்டு ஒரு சூப்பர் கடைன்னு சொல்லலாம். இங்கே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வந்து கேரளாக்காரங்களுடைய மால் தான் வந்து அதிகமாக இருக்குது. கிராண்டு, நெஸ்டோ, லூலு அவங்க தான் டாப் டென்னில் இருக்காங்க. சரி, டாப் ஒன்னில் இருக்காங்க இந்தியாவிலேருந்து வந்து. ஓகே, இது பாருங்கள், இந்த பொம்மையெல்லாம் சைஸு பாருங்கள். இதான் வந்து நடுவில் இருக்கிற அந்த மூணு மனுஷன் தான் வந்து நார்மல் மனுஷன். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சைஸ் உள்ளது. டெய்லர்கிட்ட கொடுத்தாச்சு. கொடுத்தேன். அவர் வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போ, அவங்க ஓனரம்மா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அவர் சும்மா கேலி கூட பண்ணுவார் சமயத்தில். நான் ஃபோன் அடித்து கேட்டேன், வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், நீ வெயிட் பண்ணி இருந்து அதை கையோடி வாங்கிட்டு அதுக்கப்புறமாட்டு மட்டன் வாங்க போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம கீழே போயிட்டு கிராண்ட் மாலில் போயிட்டு ஏதாவது ஆஃபரில் ஏதாவது இருக்கா, எனக்கு அப்பளம் அப்புறம் நிறைய பொருட்கள் கூட தேவைப்படுது, பாப்பா நம்ம என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம். வாங்க போகலாம். கிராண்டுக்குள்ளே போவோம் நம்ம.
எல்லாம் எஸ்கலேட்டர்லாம் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த கிராண்டுக்கு வந்து இந்த சிம்பிள் தான் வந்து கிராண்ட் மாலுக்குள்ள சிம்பிள். இந்த பக்கம் உங்களுக்கு வந்து பேஸ்கெட்டு, ட்ராலி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு இந்த ஃப்ரெண்டி மொபைல்னு சொல்லிட்டு இது இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு காஃபி காஃபி கடை இருக்குது. சி காஃபி மெஷின் இருக்குது, ஏஷியன் காஃபி. அப்புறம் இங்கே ஒரு வெயிட் பார்க்குற மெஷின் இருக்குது. சரி, நம்ம இந்த பக்கம் போவோம். என்ன இருக்குது? இங்கெல்லாம் டாய்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. டாய்ஸு. இந்த இதை பாருங்கள், இது வந்து முன்னாடி இது நல்லா ஃபேமஸாக இருந்துச்சு. இது மேட் இன் ஜப்பான். இது லைட்ரு. இது அதாவது முதல்ல வந்து கேஸ் சிலிண்டரை பற்றுறதுக்கு இதை இதை மாதிரி வாங்கிட்டு போனால் இதான் நல்லா உழைக்கும். இது இப்போ வந்து அவங்க வந்து இதுவுமே கொடுக்குறாங்க. கேஸ் லைட்டருமே சேர்ந்து வருது. இதுக்குள்ளே கேஸ் இருக்குது, ரெண்டுமே அட்டாச்சாக வருது. விலை எங்கே இருக்குது? விலையே காணலை, விலை இல்லை, இதாக இருக்குது. ஒரு தினார் இரநூறு பில்ஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த சிசர் இருக்குது பாருங்கள். இந்த சிசர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஊருக்கு கொண்டு போங்க. இது ரெண்டுமே சேர்ந்து வருது. நான் இதில் ஒரு நாலு சிசர் கொண்டு போனேன். இந்த நான் சிசர் வந்து மேட் இன் ஜப்பான் தான் எழுதியிருப்பாங்க, ஜப்பான்னு. ஆனால் இது சைனா. ஏன்னா இது சைனாவும் நல்லாயிருக்கும். அதாவது இந்த மீன் கீன் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சிசர். நல்ல ஸ்ட்ராங்கான சிசர் இது. இதுவுமே வந்து ஒன்று இரநூறு தான். ஏன்னா சரி, அப்பளம் எங்கே வச்சுருக்காங்க? அப்பளம் இந்த சாம்பார்லாம் வச்சா அந்த அப்பளம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஹரித்தம் அப்பளம். நிறைய அப்பளம் இருக்குது, நிறைய அப்பள கம்பெனி, ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. சோனிகா, இது இந்தியன் பாப்பாடு தான். இது இது எங்கே உள்ளது? இது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கேரளா தான் இருக்கும். கிறிஸ்பி நீங்கள் காணோம் இல்லையா? மேட் இன் இந்தியா போட்டிருக்காங்க, ஸ்டேட்டு போடலை. சரி, நம்ம இந்த ஹரித்தம் அப்பளம் வாங்குவோமா? இதை வாங்கிக்கலாம். இது பாருங்க, கேரளா கோழிக்கோடு, கோழிக்கோட்டில் உள்ள உள்ள அப்பளம். தமிழ்நாட்டில் உள்ள அப்பளம் ஒன்றையும் காணலை. சரி, ஓகே, அப்பளக்கட்டு ஒன்று வாங்கியாச்சு. அடுத்தது என்ன, வேறு என்ன வேணும்? இந்த வேர்க்கடலை பருப்பு ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். இந்த பக்கம்லாம் மீன் இருக்குது, கறி, மட்டன் அதெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்புறம் அங்கே வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து அடுப்புக்கறி மூட்டை, அப்புறம் சாக்லேட்ஸ், சாக்லேட்டு நிறைய type of chocolate, wafer chocolate, அப்புறம் இதெல்லாம் மிக்ஸு சாக்லேட் எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ இது விலை இருக்கா? இதில் எல்லாமே மிக்ஸாக இருக்குங்க. இதில் விலை வந்து பரவாயில்ல. எவ்வளோ இது வந்து ஒரு தினார். இந்த பக்கம் உள்ளது ஒரு தினாரு, இங்கே உள்ளது ஒன்று எண்ணூற்றம்பது. இது மினி வேஃபர் ஒயிட்டு, இதெல்லாம் ஒன்று எண்ணூற்றம்பது. இது ஒரு இது ஒரு தினாராக இருந்தால் ரொம்ப லாபம்தான். இது சரியான பெரிய பாக்கெட். இது எல்லாமே மிக்ஸாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு இதுவுமே லாபம் தான், பரவாயில்ல. ஆ கரெக்டு தான், ஒரு தினார் தான் இது இருக்கும். ஏன்னு கேட்டால் இது வந்து மூணு பாக்கெட் வச்சுருக்காங்க, அது ஒரே பாக்கெட்டு. மூணு பாக்கெட் இருக்குது இதில். எல்லாமே மூணு மூணு ஐட்டம் மிக்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இது இது கொஞ்சம் கூட. இது என்னது? சீதாவி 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 டாப்பின்னு போட்டிருக்கு. சீதாவி எங்கே இருக்குது? இதுதான் சீதாவியோ? இதுதான் சீதாவி. ம் இது கொஞ்சம் விலை கூட. அப்புறம் அந்த பக்கம் எக்லர் இருக்குது. ஓகே. அதுக்கப்புறம் அங்கே வந்து பிஸ்கட் பாக்கெட்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம கொஞ்சம் வேர்க்கடலை பருப்பு இதாக இருக்குது. வேர்க்கடலை பருப்பு எவ்வளோ விலை? இது வந்து சின்னது வந்து பொடிசு வந்து ஒன்று அறநூற்றம்பது, பெருசு கொஞ்சம் பெரிய சைஸு கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பாதாம், பிஸ்தா, வறுத்த முந்திரி எல்லாமே, கிஸ்மிஸ் பழம், அப்புறம் மிக்ஸு மிக்ஸு ட்ரை ஃப்ரூட்டு, அப்புறம் வால்நட்டு எல்லாமே இருக்குது. அவங்க வந்து பாக்கெட்டே போட்டு வச்சுருக்காங்க. சரி, ஓகே. கருவப்பட்ட பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ஆள் யாரையும் காணலை. நிறைய சாக்லேட் இருக்குங்க, வெரைட்டி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது சாக்லேட். பெர்ஃப்யூமு, அத்தரு எல்லாமே இருக்குது. சென்ட் பாட்டிலு, ராயல் மேரேஜ் இருக்குது. அப்புறம் வேறு என்னது இது இருக்குது, ப்ளூ லேடி இருக்குது. ரெண்டு இருபத்தஞ்சி போட்டிருக்காங்க. இது என்னதுன்னு பார்ப்போமா? ப்ளூ ஃபார் மென்னும் அப்புறம் ராயலி இருக்குது. இது எவ்வளோன்னு கேட்போம், கேட்டால் தெரியும்.
இங்கே போய் கேட்போம். அஞ்சு தினார் எண்ணூற்றி தொண்ணூறு ஃபில்ஸு. அப்போ இந்த ரேட்லாம் வந்து இதுக்குள்ளது தான். ஏன்னா இது விலை கூட இருக்கும். அப்போ ஒரு இது ஒரு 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 ஸ்ப்ரே வந்து உங்களுக்கு வந்து மூணு தினார் பக்கம் வருது. ரெண்டு வந்து ஆ ஆறு தினார் பக்கம் வந்துடுது. அதெல்லாம் ரேட்டு கூட தான். அதெல்லாம் மற்றதெல்லாம் எல்லாமே விலை போட்டு வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பரவாயில்ல. சரி, அப்படியா நம்ம அந்த பக்கம் போகலாம். இந்த ஷூ பாருங்க, சேஃப்டி ஷூ. இவ்வளோ இந்த இது வச்சுருக்காங்களா? வைக்கல போல இருக்கு. இது சேஃப்டி ஷூ இல்லை, சும்மா சாதா ஷூ தான். ஆறு தினார் ஆறு தினார் போட்டிருக்கு. ஆரஞ்சு பழம் என்ன ரேட்டில் போட்டிருக்கு? ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு பழம் இது கமலா ஆரஞ்சு, பாகிஸ்தான், முந்நூற்றி இருபத்தஞ்சி பில்ஸு. அதே இது எஜிப்து, இது முந்நூற்றி எழுபத்தஞ்சி. இது ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிறதுல குறைஞ்சது வந்து இதுதான். இது எந்த ஒரு இது ஆரஞ்சு வாலன்சியா நூற்றி தொண்ணூத்தஞ்சு பில்ஸு தான், ரொம்ப கம்மி. அதாவது இரநூறு காசு போட்டாலும் நம்ம ஒரு ரூபாய்க்கு வந்து வெறும் உங்களுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தான் வருது ஒரு கிலோ. ஒரு கிலோ ஐம்பத்தி நாலு ரூபா, பரவாயில்ல. ஆப்பிள் அறநூற்றி தொண்ணூறு, இதுவுமே பரவாயில்ல. இந்த ஆப்பிள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. காரணம் என்னென்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும், அதனால் விலை கம்மியாக இருக்குது. இது இது கூடுதல். இது இதுக்கு எண்ணூற்றி தொண்ணூறு. அப்புறம் நம்ம தேங்காய் கூட இருக்குது. என்னெல்லாம் இருக்குது பாருங்க. அந்த பக்கம் பாருங்க, வாழைப்பழம் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த இந்த பழம் வாழைப்பழம் எல்லாமே இருக்குது இங்கே. சரி, நம்ம இந்த ஆரஞ்சு கொஞ்சம் எடுத்துக்கிடுவோமா? இது கொஞ்சம் அது கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். பீன்ஸு பாருங்கள், பீன்ஸில் எத்தனை வகை இருக்குது பாருங்கள். இது இவ்வளோ நீளமாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த பீன்ஸை பாருங்கள். அப்பா, இது வந்து இந்த முருங்கைக்காய் சைஸில் பெருசாக இருக்குது, பெரிய சைஸாக இருக்குது. இதுவும் ஒரு பீன்ஸ் தான் போல இருக்குது. இதாக போட்டிருக்கலாம், பீன்ஸ் லாங் அப்படின்னு போட்டிருக்கு. இது கிரீன் பீன்ஸ். இதுவும் ஒரு டைப்பு. இதில் பாருங்கள், இது வந்து ஒரு கலராக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது. ரெண்டும் பாருங்கள் வேறு வேறு கலரில் இருக்குது. ரெண்டுமே பீன்ஸு தான். எல்லாம் நாடு வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாட்டில் இருந்து வரும்.
ஓகே, அவரைக்காய் அவரைக்காய் எல்லாம் ரேட்லாம் என்னது? இதுதான் ரேட்டு. ஃப்ளாட் பீன்ஸ், இதுவும் பீன்ஸ் தான். ஓமன், அது ஓமன்ல இருந்து வருது. அதுக்கப்புறம் பிரிஞ்சால் இந்தியா, ஒரு கிலோ ஒரு தினார் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பில்ஸு. நல்ல விலை, முந்நூறுரூவாய்க்கு மேலே போயிடுது. ஓகே ஓகே, தம்பிகிட்ட கொடுத்து வெயிட்டை போடுவோம் நம்ம. இது பாருங்க, இது வந்து ரெடிமேட்டாட்ட அவங்களே கட் பண்ணி வச்சுருக்காங்க. எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பில்ஸு. இதில் உங்களுக்கு தக்காளி, கேரட்டு, அப்புறம் பூசணிக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய் எல்லா காயும் இருக்குது. முருங்கைக்காய், சேனக்கிழங்கு, ஏன்னா ஃபுல்லாக சொரைக்காய் எல்லாமே இருக்குது. இதை அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம வந்து குழம்பு, அதாவது வெஜிடபிள் குழம்பு வைக்கலாம். இதில் வெங்காயம் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். வெங்காயம் தவிர மீதி எல்லாம் இருக்குது. அப்படியே இதெல்லாம் அவங்களே வந்து எல்லாம் கட் பண்ணி பார்சல் போட்டு வச்சுருக்காங்க. சில பேருக்கு வந்து இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கும். அப்படி வாங்காமல் இதே மாதிரி மொத்தம் அம்மா வாங்கிட்டோம்னா நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம். சூப்பரில். ம் இது வந்து டேங்க் பொடி. இது வந்து கம்மியான ரேட்டு தான் இது. இதுதான் வந்து இது கொஞ்சம் கூட. இதில் வந்து ரெண்டு ஃப்ளேவர் வச்சுருக்காங்க, லெமன், அதுக்கப்புறம் டே இது ஆரஞ்சு. ரெண்டுமே வந்து மூணு தினாருக்கு மேலே தான் இருக்குது. அதாவது மூணு முந்நூற்றி நாற்பது, மூணு ஐம்பது அந்த ரேட்டில் இருக்குது. வாழைப்பழம் வாழைப்பழம் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்புறம் கிரேப்ஸு சாப்பிட்டு பார்த்தேன், புளிப்பாக இருக்குது. இங்கேயுமே சாக்லேட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது அப்படியே பாக்ஸாக தூக்கிட்டு போகிற மாதிரி. சூப்பர், எல்லாமே சூப்பர். அப்புறம் போவோம் அப்படியே போயிட்டு அந்த பக்கம் அந்த வேர்க்கடலை பருப்பு ஆள் தம்பி வந்துட்டானா வரலையா, ஒருத்தனையும் காணலை. இங்கே காலியாக தான் கிடக்கு. கொஞ்சம் போல் வேர்க்கடலை வாங்கலாம்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லாமல் கிடக்க. ஏ தம்பி தம்பி ஏன் போயிட்டானா? அவனும் போயிட்டான். இங்கே இவர் உள்ளே வர்றாரு யாரு? ஏ இங்கே வாப்பா. பீனட் வந்து ஸ்ரீலங்காவில் உள்ளதான். டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு அவ்வளோவாட்டு பிடிக்கல. சரி வேறு கடையில் பார்க்கலாம். லூலுவில் லாஸ்ட் டைம் வாங்கினேன், அதுவுமே சரியில்லை. இந்த இது இருக்குது பாருங்க, இன்னொரு கடை இருக்க, அது பேர் மறந்து போச்சு. அந்த கடையில் நல்லா இருந்துச்சு. நம்ம அங்கே தான் போய் பா வாங்கணும் நெக்ஸ்ட் டைம். சரி ஓகே, இப்போ நம்ம பில்லை போட்டுட்டு, பில்லு போடாமல் நான் எங்கேயோ போய்கிட்டு இருக்கேன்.
இதில் உங்களுக்கு வந்து இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த பேப்பர் வச்சுருப்பாங்க. இந்த பேப்பரில் வந்து எது எது எவ்வளோக்கு கிடைக்கி அப்படிங்கிற ஆஃபர்லாம் வந்து இதிலே நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா மட்டன், அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள், ஏன்னா எல்லா ஐட்டமே ஃபோனுக்குன்னு எல்லாமே போட்டிருப்பாங்க. இந்த பாதாம் போட்டிருக்காங்களா, இது பாருங்க. அதான் இப்போ பாதாம் கேட்டேன் மூணு தினார் பக்கம் சொல்கிறாங்க. ஒரு தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்ஸு. இந்த ரெண்டு நாள் மட்டும்தான். இப்போ நான் பாதாம் கேட்டதுக்கு மூணு தினார்ன்ட்டாங்க. பதினஞ்சு பதினாறு இந்த மாதிரி டேட்டுகளில் வரும்போது உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அப்புறம் வேறு என்ன போட்டிருக்காங்க, முட்டை. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டேட் போட்டிருப்பாங்க, ஆஃபர் என்னைக்கு ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டில் வந்து நம்ம வாங்கணும். இதுலேயுமே எல்லாமே டேட்டு போட்டிருப்பாங்க. ம் அப்புறம் இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு எல்லாமே வரும் இதில். வேறு என்ன இருக்குது? அப்புறம் இதில் பிரேபானு, இஸ்திரி பெட்டி, டேபிள், அதுக்கப்புறம் டார்ச் லைட்டு இதெல்லாம் இதில் வருது. ஃபோனு, மைக்கு இதெல்லாமும் இருக்குது. வாட்ச் இருக்குது, ஏர்பட்ஸ் இருக்குது, வாக்யூம் கிளீனர் இருக்குது, அப்புறம் ட்ரிம்மர் இருக்குது, வா எல்லாமே இருக்குது. எல்லாம் போட்டிருக்காங்க, நிறைய ஐட்டம் போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம போகலாம். இப்போ கோடாலி தைலம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது கோடாலி தைலம். அதேமாதிரி டைகர் பாம், டைகர் பாம்பில் ரெட்டு ஒயிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. சின்ன பாட்டிலு பெருசு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கோல்டு மெடல், இதுவுமே கோடாலி தைலம் தான், கோல்டு மெடல் அது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டைகர் பாம்பில் ஆயில் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதுவுமே வந்து இந்த ஃபாஸ்ட் ரிலீஃபு, தலைவலி, உடம்பு வலி அந்த மாதிரி மசாஜ் க்ரீமு, அப்புறம் ஃபாஸ்ட் ரிலீஃப் வச்சுருக்காங்க, மூ வச்சுருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் இது பூராமே வந்து தலைவலி உடம்பு வலிக்கு உள்ள ஐட்டங்கள் தான் இதில் பூராமே இருக்குது. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து சூட்கேஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சூட்கேஸ்லாம் இருக்குது. ஆ எல்லாமே ஒவ்வொரு கலரு சூப்பர் சூப்பராக இருக்குது. சரி போவோம். ஒரு சூட்கேஸ் விலை எவ்வளோ? இது ஏப்பா முப்பது தினார். இது கம்பெனி சூட்கேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். விலை கூட இந்த போட்டிருக்காங்களா, five five years international warranty கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அஞ்சு வருஷம் வாரண்டிலாம் வந்து கூடுதலாக இருக்கும். இது வந்து அமெரிக்கன் டூரிசம். அமெரிக்கன் டூரிசம்லாம் வந்து நல்ல ரேட்டு தான். என்ன இந்த மாதிரி இது ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு போகிறது இதெல்லாம் வந்து எட்டு தினார் தொள்ளாயிரம் பில்ஸ் போட்டிருக்கு. ஓகே போமா.
இந்த இதில் கொண்டப்பூ கிளிப்ஸு. ஏ அப்பா என்ன ஐட்டம் எவ்வளோ இது? ஒரு தினாருக்கு வந்து ஆறு கிளிப் இருக்குது. இது எவ்வளோ? இது இரநூத்தி இருபத்தஞ்சி பில்ஸு. ஒரே ஒரு சிங்கிள் கிளிப்பு பெருசாக இருக்குது. ரப்பர் இது வந்து நூறு பில்ஸ். இது ரப்பர் நாலு ரப்பர் இருக்குது. Made in China. Okay, ஓ
K D seven hundred बापरे, उल्टा उल्टा प्राइस है।
போட்டாச்சு. இந்த தம்பி வந்து ஏர்பட்ஸ் வச்சுருக்கான். இது எவ்வளோன்னு பார்ப்போமா? இது ஹைனோ டெக்கோ. இதுதான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் இது வந்து Air three made in Germany. இதாக இருக்கலாம், made in Germany Air three noise கேன்சலிங்னு போட்டிருக்கு.
இருக்கிறதுலே company இருக்கிறதுலே செம்ம கம்பெனி அது.
ம் பாய் ஏ கித்தனா பாய்?
पाँच कड़ी, पाँच कड़ी, फाइव कड़ी।
ஆ பாஞ்ச் பாஞ்சு கேடி. ஆ அஞ்சு கேடி, அஞ்சு கேடியா இது. அப்போ இந்த ஆள்கிட்டே அஞ்சு கேடின்னா அப்போ வெளியில் நம்ம அங்கே ஹோல்சேலில் வாங்கினா அப்போ நாலு கேடி தான் வரும் போல் இருக்குது. நிறைய பட்ஸ் வச்சுருக்காரு. நல்லாயிருக்கும் அந்த ஹைனோ டெக்கோங்கிறது. இந்த கம்பெனி வந்து நல்லாயிருக்கும். பரவாயில்ல, அஞ்சு கேடினா பரவாயில்ல.
दूसरा भी है।
அஞ்சு கேடி ஏபி அஞ்சு கேடியா?
ये चार कड़ी में मिल जाएगा।
சார் கேடியா? ஆ இது வந்து நாலு கேடியா.
दूसरा थ्री है ना, थ्री पाँच कड़ी में।
இது இது ஏர் டூ.
ये टू है यार।
இது இது உங்களுக்கு ஏர் த்ரீ. அதாவது இது இதனுடைய அட்வான்ஸு இது. அப்படி ஒவ்வொன்றும் அப்படி நம்பர் வந்து மாறி மாறி வரும். இந்த பக்கம் வாட்ச் கடை இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து டைம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டெய்லர் கடையில் போயிட்டு முடித்தாரா இல்லை இனிமேல் தான் வேலையை ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். பார்த்துட்டு சீக்கிரம் இடத்த காலி பண்ணுவோம். மணி வேறு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஆகிப்போச்சு. வயிறு வேறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. இப்போ சால்மியா வேறு போகணும். அங்கே போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ரெண்டு ரெண்டரை ஆயிரம் போல் இருக்குது. பார்க்கலாம். இவங்கெல்லாம் கடை அடைச்சிட்டு சாப்பிட போயிட்டாங்க. டெய்லரு முடிச்சியா முடிக்கலையா தெரியலையா. வாங்க போவோம். டெய்லர் வந்து முடிச்சு வச்சுட்டாரு. எங்கப்பா போனேன் இவ்வளோ நேரம் அப்படின்னாரு. நான் கீழே தான் இருந்தேன். சின்ன வேலை தான் போல் இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வாங்கியாச்சு. இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நேராக வந்து சால்மியாவுக்கு விடுவோம். சால்மியா வந்து இப்போ நம்ம வீட்டில் இருந்து போகிறதுக்கு நமக்கு லொக்கேஷன் தெரியும். இப்போ இங்கே இருந்து போகிறதா இருந்தால் எந்த ரூட்டு நல்ல ரூட், அதுக்கப்புறம் எங்கே வந்து டிராஃபிக் இருக்காது, அதெல்லாம் நம்ம செக் பண்ணி லொக்கேஷனை ஆன் பண்ணி போகிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து குயிக்காக போக முடியும். இல்லைன்னு வைங்க ரொம்ப சுற்றி சுற்றி அலைஞ்சிக்கிட்டு லேட் ஆகிட்டு கிடக்கும்.
இது வந்து உங்களுக்கு மத்தியான நேரம், ஸ்கூல் டைம், அதனால் பிஸியாக இருக்கும். அதனால் என்கிட்ட ஏற்கனவே லொக்கேஷன் இருக்குது, அந்த மட்டன் கடையோட லொக்கேஷன் இருக்குது, அதை போட்டுட்டு போயிட வேண்டியதான். சரி, இப்போ நம்ம கிளம்பலாம். இந்த தம்பி கையில் பலூன் வச்சுருக்கான் பாருங்க. அதாவது வந்து ஸ்கூல் விட்டாச்சு, கரெக்டாக நான் வந்து இங்கே லாக் ஆகிட்டேன் ஹவாலியில். எல்லா பசங்க கையிலையுமே வந்து பலூனில் வந்து வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. வரக்கூடிய கார்கள் அவங்க எந்த காரை விருப்பப்படுறாங்களோ அந்த காரை காரில் தூக்கி அதை அடிக்காங்க. என் காரில் ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க, உன் காரில் அடிக்கவா அப்படின்னு. வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் கேட்டுக்கிட்டாங்க. சில பேர் வந்து கேட்க மாட்டாங்க, தூக்கி அடிச்சிருவாங்க. அந்த கிளாஸ் ஓப்பனாக இருந்துச்சுன்னா நம்ம மேலெல்லாம் தண்ணி தெறிக்கும். கிளாஸ் மூடி இருந்துச்சுன்னா தண்ணி வந்து வெளியில் மட்டும் செதறும். அதனால் பெரிய பிரச்சனை இருக்காது. அதனால் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கிளாஸை மூடி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா வந்து சீட்டெல்லாம் பிறகு நனைஞ்சிரும். அங்கே பாருங்கள், எல்லார் கையிலையுமே ஒரு பலூன் வச்சுட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப டிராஃபிக்னா ரொம்ப டிராஃபிக். அப்படி ஒரு டிராஃபிக் இது வரைக்கும் நான் அந்த டிராஃபிக்கில் நான் மாட்டவே இல்லை. இன்றைக்கி நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். வண்டி நகலவே மாட்டுக்கு, ஒரே இடத்துல தான் நிற்கி. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆகிப்போச்சு. இப்போ நமக்கு வயிறு வேறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த கூட்டம் வந்து இந்த ஆப்போசிட் ரோடெல்லாம் காலியாக தான் இருக்குது. நமக்கு மட்டும்தான் இந்த சைடு மட்டும்தான் வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது. அந்த சைடு பாருங்கள், குறுக்க எப்படி பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி எப்படி பாயிறாரு. ஆனால் நம்ம வண்டி சின்ன வண்டி, இந்த மாதிரி தூக்கி பாஞ்சா நடுவில் அப்படி பிளாட்ஃபாரத்துக்கு ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கணும். ஒரு வழியாக அந்த டிராஃபிக்கில் இருந்து நான் ரூட்டை இப்போ திருப்பி நான் வேறு வழியை இப்போ போய்கிட்டு இருக்கேன். இது இப்போ போயிட்டு நம்ம நாற்பதாம் நம்பர் ரோட்டை போய் பிடிக்கணும், பார்ப்போம். ஒன்று இருபதுக்கு அங்கேருந்து ஹவாலியிலேருந்து கிளம்புனேன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா மூணு இருபது ஆக போகுது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. அரை மணி நேரம் அரை மணி நேரம் மிஞ்சி போனால் முக்கால் மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய வேலை நம்மளுக்கு ஒன்னே கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகிப்போச்சு. அதாவது ஹவாலியை விட்டு தப்பிச்சு வர்றதே பெரும்பா பெரும்பாடாயிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்கூல் டைம், எந்த பக்கம் போனாலும் டிராஃபிக்கு தாங்க முடியல. அதாவது அதிகமான காரு, எந்த ரோட்லையுமே வெளியே போக முடியல. ஹவாலியில் ஸ்கூல் உள்ள டிரைவர்களுக்கெல்லாம் வந்து டெய்லி டெய்லி ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதாவது ஸ்கூல்ல இருந்து பிள்ளைகளை எடுக்கிறதும் சரி, அதுகளை கொண்டு ட்ராப் பண்ணுறதும் சரி, ரொம்பவுமே அந்த டைம் வந்து ரொம்பவுமே கஷ்டம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ட்ரிப் எனக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் ஹவாலி கிடையாது, நமக்கு வந்து ஜாப்ரியா ஏரியாவில் தான். அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படியே மெதுவாக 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 தான் வரும். பக்கம்தான் இருந்தாலும் ரொம்ப லேட்டாகி தான் வந்துச்சு. ஹவாலிங்கும்போது ஹவாலி பயங்கரமாக இருக்குது, எல்லா பக்கமுமே கார்கள் அதிகமாக இருந்துச்சு. எப்படியோ அந்த பக்கம் இந்த பக்கம்னு போய் நாற்பதாம் நம்பர் ரோட்டை பிடிச்சி அப்புறம் அஞ்சில் ஏறி அப்புறம் மட்டன் கடையில் போய் மட்டனை வாங்கிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். நான் வீடு வந்துட்டு இப்போ இன்னும் ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும், அவ்வளோதான். நம்ம மணியும் பாருங்கள் மூணு இருபது ஆக போகுது. இன்னும் வயிற்றுக்கும் சாப்பிடலை. இன்றைக்கி சோறு வேறு ஆக்கலை. முள்ளங்கி சாம்பார் இருந்துச்சு. இன்றைக்கி ரொட்டி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ரொட்டியுமே இப்போ கடையில் போய் வாங்கணும், பார்ப்போம். சரி, அடுத்தால என்ன டியூட்டி வருதுங்கிறத பார்க்கலாம். ஓகே.